Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog ஆக்சுவலாக வந்து மண்டே எதுவுமா எடுக்க ஆரம்பிச்சேங்க. காலையில் எந்திரிச்சோன்னே தம்பிக்கு வந்து அந்த அன்றைக்கி ஸ்கூலு. ஸோ வந்து ஏர்லியாக ஒரு 6 o'clockலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பாப்பாவுக்கு பால்லாம் ஊற்றி கொடுத்துட்டு தான் என்னோடய டே வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா மொதல் நாள் சண்டே எதுவுமே வந்து ஃபுல் ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க் வந்து பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து ஒரு கோயில் ஃபங்க்ஷன் வேறு இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம வந்து ஸ்டாக்கு நம்மக்கிட்ட வந்து தீந்துருச்சு. ஸோ வந்து ஸ்டாக் பர்ச்சேசிங் ஒர்க்கையும் போய் பார்க்கணும். இந்த டே கொஞ்சம் பிஸியாக தான் போயிருக்கும். சரி வாங்க, எப்படி தான் போயிருக்கு அப்படின்றத விலாகை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
இங்கே தான் பாய். சேட்டை பண்ணாமல் இருக்கணும் வந்து. அவனே போட்டுக்குவான்.
ரித்வினையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோங்க. மணி வந்து நேராக பழனியிலேருந்து அப்படியே ஊருக்கு வந்துடுவாங்க அங்கே திருப்பூருக்கு. நாங்கள் இங்கேருந்து வந்து திருப்பூர் வந்து கிளம்பிட்டோம். யார் கூட போகிறோம் அப்படின்னா அப்பா கூட தாங்க போகிறோம். அத்தை மாமா எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு மகிழினி ஜாலியாக வந்து கிளம்பிட்டா. பாப்பா விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணோம். பட் வந்து கொஞ்சம் இருக்க மாட்டேன்னு இப்போல்லாம் ரொம்ப பிடிவாதம் பண்ணுறா, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவா அப்படின்றனால தான் கூட்டிகிட்டு போகிறோம். அப்பாவுக்குமே வந்து அங்கே திருப்பூரில் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க. அவரோட ஆஃபீஸ் ஒர்க்குக்காக அவரும் வந்து கிளம்பிடுவார். எங்களை வந்து அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு மணி வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க. மகிழினி கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா தூங்கிட்டாங்க. மணி வந்து தாராபுரத்தில் வந்து ஜாயின் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்காண்டி நாங்களும் வந்து அவரோட டைமிங் மேனேஜ் பண்ணி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டுருந்தோம்.
நீ வந்தோன்னே டீ வந்துருச்சு.
நீ எடு. திருப்பூர் தாத்தா. தாத்தா கம்பெனிக்கு போயிடுச்சு.
இந்த பிள்ளைய விட்டுட்டு வந்துடணும். இந்த பிள்ளை இறங்கி விட்றியா பேசாமல் இங்கேன்னு? அப்போ இறங்கி போ.
ஆஃப்டர்நூன் எங்களோட லஞ்சையும் முடிச்சுட்டு நாங்களும் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோங்க. இந்த வாட்டி தான் வந்து நாங்கள் போகிறதுக்கு மொதல் நாளே வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்லலாம் கால் பண்ணி எங்களுக்கு ஸ்டாக்லாம் ரெடியாக வந்து நீங்கள் கட்டி வைங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அதே மாதிரியே நான் எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. போனோடனே நாங்களும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
மகிழினி அங்கே ஏறி படுத்தவங்க, இன்னும் எந்திரிக்கல. தூங்குனவங்க பேர் சொன்னாலும் முழிச்சு முழிச்சு கண்ணை மூடுறது. ஃப்ராடு எல்லாம் மணி ஒன்ன மாதிரியே இருக்கும் ஃப்ராடு இந்த பிள்ளை. மகிழினி அங்க தூங்குனதுங்க,
திருப்பூர்ல தூங்குனதுங்க.
இன்னும் எந்திரிக்கல.
அப்படின்னு எந்திரிச்சு பார்க்குதா?
வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். வேற எங்கேயும் போகல இன்னைக்கு,
இன்னைக்கு வந்து திரும்பியும் நான் டியூட்டிக்கு போகணும். நேற்றும் டியூட்டி, இன்னைக்கும் டியூட்டி, நாளைக்கும் டியூட்டி.
அதனால சரி ரெஸ்டே இல்லாம உழைக்கிறாருங்க.
அதனால சார் சார் பெருமைக்கெலாம் சொல்ல சொன்னேன், நான் போகிறனால வெள்ளனா வந்துட்டோன்றதுக்காண்டி சொல்கிறேன். ஓகே, வேற என்ன?
சரி அப்படியே
ரித்வின் இந்த வாட்டி தாங்க நாங்கள் விட்டுட்டு போனதுக்கு பெருசாக அழுகலை. எதுக்குமா என்ன விட்டுட்டு போனா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் நீ வரங்குள்ளே வந்துடலாம்னு நினச்சேன்டா, பட் வந்து ஒரு 3/4 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு தம்பி அப்படின்னு சொன்னேன். சரிம்மா பரவாயில்லம்மா அப்படின்னா எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. என்னடா பையன் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எப்போ நாங்கள் போயிட்டு வந்தாலும் ஒரே அழுகையாக இருக்குங்க. நான் இந்த வாட்டி தான் கொஞ்சம் சிரிச்ச முகமாக சொல்லியிருக்கான். எங்கள் ஊரில் புதுசாக ஒரு murugan Kovil வந்து கோயில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. எங்கள் ஊரில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு முருகன் கோவிலாக வந்து தனியாக கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறது. மேக்ஸிமம் எங்கள் ஊர் வந்து ரொம்ப அழகான ஒரு ஊர் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கிளைமேட் சரி எல்லாமே. அதே மாதிரி இந்த முருகன் கோயிலும் ஒரு மலை மேலே வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க. கோயில் வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான ஒரு இடத்துல இருக்குது. எந்த இடம் அப்படின்றத சொல்கிறேன். கும்பாபிஷேகம் வந்து பண்ணக்கூடிய டேட் பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே நாளைக்கு தாங்க வந்து பண்ண போகிறாங்க. நீங்கள் யாராச்சும் நம்ம ஊர் பக்கத்தில் இருந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா புதுசாக அவ்வளோ ஒரு அழகாக தத்ரூபமாக பழனியில் எப்படி முருகர் இருப்பாரோ அதே மாதிரி வந்து ஒரு சிலை வச்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து டைம் இருந்தால் யாராச்சும் நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்றனால முளைப்பாரி போட்டிருந்தவங்க, அது கூட வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தவங்க எல்லாருமே தீர்த்த காவடி முளைப்பாரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து மகாலட்சுமி கோயிலுக்கு அடிக்கடி போவோம்ல பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க அந்த மலை மேலே வந்து வச்சுருக்காங்க பெருமாள் கோயில் பக்கத்தில். சின்னதாக ஒரு மலை தாங்க. அந்த மலைக்கு மேலே தான் வந்து கோயில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ வந்து நடந்து போகிற தூரம் தான். பட் வந்து வண்டியும் மேலே வந்து போகும். நாங்கள் வந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஒரு தம்பியும் வந்து மேலே நடந்து போய்கிட்டு இருக்கோம் மலை மேலே.
நம்ம ஊர்லேயும் murugan Kovil வந்துருச்சு.
ஆ, ஆமாம்,
ஆ, நம்ம ஊரில் என்னென்ன தான் இல்லை சொல்லு?
எல்லாமே இருக்கு.
ஆ, மகாலட்சுமி கோயில் இருக்கு.
murugan Kovil இருக்கு.
பத்தாவதுக்கு அழகான ஒரு சின்ன மலையில முருகர் வந்துட்டாரு. நாளைக்கு கும்பாபிஷேகங்க எங்கள் ஊரில். அதுக்கு தான் ஆக்சுவலாக இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், செம்ம சூப்பரான இடம். பெருமாள் மலை எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட கொஞ்சம் கம்மி தான். ஆனால் எனக்கு தான் மூச்சு அடைக்குது. உனக்கு கிடைக்கல?
இல்லை,
படி கட்டிடுவாங்களாடா?
ஆஹா, கட்ட மாட்டாங்க.
படி கட்ட மாட்டாங்களா?
வண்டி போகிறனால வண்டி போகிறனால கட்ட மாட்டாங்க.
ம், வண்டி போகிறனால கட்ட மாட்டாங்களா? பார், குட்டி ஒரு மலைங்க.
முருகன் கோயிலுக்கு எப்பயுமே ஒரு டயலாக் சொல்லுவோம்லங்க, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கான இடம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தாங்க குட்டியான ஒரு மலையில் குட்டியான ஒரு முருகர் வந்து உட்காந்துருக்காரு இங்கே.
இன்னும் எவ்வளோ ஒரு தூரம்டா? எவ்வளோ தூரம்?
ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது.
1/4 கிலோமீட்டரா?
சுற்றியும் எவ்வளோ மலைக்கு அடியில் வந்து நம்ம ஊர் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நம்மளோட விலாகை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் தாங்க இந்த ஒரு கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம தோட்டம் இங்கேருந்து பார்த்தா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீடியோஸில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சேம் பெருமாள் மலையிலேருந்து பார்த்தா அப்படின்னா எவ்வளோ குட்டியூண்டா தெரியுங்க. அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் தெரிஞ்சிச்சு. சுற்றியும் ஃபுல்லாக மலைங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறனால உங்களுக்கும் ஃபீல் ஆகிருக்கும், சரி எவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாராச்சும் வரணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா நாளைக்கு வெனஸ்டே மார்னிங் 9 to 9:30க்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஸோ மறக்காமல் கலந்துக்குங்க. நாங்கள் வந்து முன்னாடி பைக்கில் வந்துட்டாங்க. பின்னாடி வந்து ஆட்டோவில் வந்து சிலையும் அது கூட வந்து அந்த தீர்த்தம் முளைப்பாரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டுற முருகர் வரும்போது விநாயகர் பிடிச்சா இருக்கும்.
என்ன மாப்பிள்ள, இது எப்படி மாப்பிள்ள வீடியோ மாப்பிள்ள வளர்த்தியா இருக்கு சாமி இறக்கமா
முருகர் தெரியணுமா? டேய் அப்படியே உட்கார்ந்து பாருங்க, கீழே முன்னாடி.
இந்த கார்னர் வச்சு
சும்மா நிக்கிற அளவுக்கு கொஞ்சம் தள்ளி நின்னாதானே சரியா இருக்கு, தூக்கிட்டு வர முடியும். தூரமே. ஏய் என்ன சரி அமைக்க முடியாது. ஏய் தம்பி சாந்தா
நல்லா கொஞ்சம் முன்னாடி நோத்தி படுக்க வைக்கிறதா எல்லா சாமியும் இறக்கி எல்லாம் கொஞ்சம் முன்னாடி பரப்பி விட்டுட்டு பின்னாடி கொஞ்சம் பரப்பி விடுங்க.
சாமியை இறக்கி கீழே வச்சதுக்கப்புறம் வந்து முளைப்பாரியெல்லாம் வச்சு சுற்றி வந்து கும்மியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் தம்பிக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் சொல்லித் தரணும் அப்படின்றனால நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. அந்த அன்னைக்கு மண்டே நைட்டு வந்து தேவராட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அது ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ்க்கு மேலே வந்து நடந்துட்டு இருந்துச்சு. நீ டியூஸ்டே நைட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்து வள்ளி கும்மி ஆட்டம் வந்து ஆட போகிறாங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.